ஏட்டி சிம்ரன், ஆரஞ்சு மண்டையை எங்கேயா வர சொன்னா? எதுக்கு இங்க வந்திருக்கோம்?
இந்த ரோட்டு முக்குல நில்லுங்க, நான் வாரேன்னு சொல்லிட்டு போனோம். ஏன் கரகம், நான் இங்க வந்து இந்த பயலுக்கு காத்து கிடக்க வேண்டியிருக்கு. நான்லாம் எங்க எப்படி இருக்க வேண்டியவா தெரியுமா? லண்டன் மகாராணி கூட உட்காந்து விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியவா. இங்க வந்து தூத்து பறக்கி அல்ல வந்திருக்கேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, குருவி கூட தலையன் வந்துட்டாயா.
ஏல ஆரஞ்சு மண்டையா, எங்களை வர சொல்லிட்டு நீ எதுக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு வார? எங்களை காத்து கிடக்க வைக்கியோ?
ஏக்கா, தண்டனையை அனுபவிக்க தானே வந்திருக்கீங்க. கொஞ்ச நேரம் காத்து கிடந்தா என்னவா?
என்னது தண்டனைக்கு வந்தோமா? உன் புத்திய காட்டிட்ட பத்தியா? உனக்காக ஐயோ பாவமேன்னு நாங்க இங்க இருந்து பம்பாய் வரைக்கும் போய் சிம்ரன் அம்மாட்ட பேசி கல்யாணத்துக்கு எல்லாம் பண்ணி வச்சா நீ என்ன எங்களை இப்படி நினைச்சிட்ட?
ஏக்கா, அப்படிலாம் ஒன்றும் நினைக்கலக்கா, மன்னிச்சிருங்கக்கா. தலைவர் அவசரமா பஞ்சாயத்து ஆபீஸ் வரைக்கும் கூப்பிட்டு விட்டாரு, போயிட்டு வந்தேனா அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
காலையில ஆறு மணிக்கு பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போவியோ? யார்கிட்ட கதை விடுத? பத்து மணிக்கு தானே போவ.
நான் ஒன்றும் பொய் சொல்லலக்கா. அந்த மனுஷன் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போவாரு தினமும். உங்களுக்கு தான் தெரியும்ல, அவர் வாக்கிங் போறதே டீ குடிச்சிட்டு வடை திங்கிறதுக்கு தான். வடை கடையில கூட்டமா இருந்துச்சுன்னா வடையை வாங்கிட்டு பார்சல் கட்டி கொண்டு வந்துருவாரு. உட்காந்து பஞ்சாயத்து ஆபீஸ்ல தான் வச்சு தின்னுட்டு போவாரு. வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, ராணியக்கா ரா பேயாட்டம் ஆடுவாங்க. அதனால பஞ்சாயத்து ஆபீஸ்ல உட்காந்து திம்பாரா. அதான் தனியா திங்கமேன்னு என்னைய கூப்பிட்டாரு. நான் போனேன். அந்த வீணா போன மனுஷன் ஒரு வடை கூட கொடுக்கல. என்னைய உட்கார வச்சுட்டு தனியே அவளத்தையும் தின்னு முடிச்சுட்டு போயிட்டாரு. நான் என்ன செய்ய, சரின்னு புலம்பிக்கிட்டே வந்தேன். அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. மாலாக்கா கொஞ்சம் கோவப்படாம இருங்க. ஆரஞ்சு மண்டையா, நாங்க என்ன வேலை செய்யணும்னு சொல்லு.
எல்லாம் மண்டையா, ஒழுங்கா சின்ன சின்ன வேலையாக தான் சொல்லணும் பார்த்துக்கோ. இந்த இட்லி சாப்பிடுங்க, சிப்ஸ் தின்னுங்க, இந்த செம்பு எடுத்து அங்கே வைங்க, தண்ணி பிடிச்சி தாங்க, இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லணும் சரியா? அதை செய்ய இதை செய்யன்னு பெரிய பெரிய வேலையாக சொன்னேன் உன் மண்டையை உடச்சிருவேன் பார்த்துக்கோ.
ஏக்கா, நான் என்ன சொல்லணும்? நேத்தே தலைவர் சொல்லிட்டாருல்ல, சுத்தம் பண்ற வேலை தான்னு. நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இப்ப நேரம் என் கூட வாங்க. பஞ்சாயத்து ஆபீஸ்ல விளக்கமாறு, அந்த பெருக்கிற தொடப்பம் அது இது நிறைய கிடக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து தாரேன். கொண்டு போய் ஊர் பூரா ஒவ்வொரு இடமா தூத்து தூத்து குப்பையெல்லாம் அள்ளி மொத்தமா போட்டு கொளுத்தி விட்டுருங்க சரியா? கொளுத்தி விட்டுட்டு அந்த இடத்துல நல்லா சுத்தம் பண்ணிட்டு போயிடணும்.
தூ, இவ்வளவுதான் வேலையாக்கும். சரி சரி, இதெல்லாம் நாங்க அசால்ட்டா பண்ணிடுவோம். நாங்க அங்கங்க நின்று தூத்துக்கிட்டு இருப்போம். நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு நல்ல போட்டோகிராஃபரை கூட்டிட்டு வந்து வளைச்சு வளைச்சு எங்களை சுத்தி சுத்தி போட்டோ எடுக்க. போட்டோ எடுத்துட்டு ஒரு நல்ல பெரிய வால் போஸ்ட் அடிச்சு ஊர்ல எல்லா தெருவுலையும் ஒட்டி விட்டுருத சரியா? அப்பந்தான் வந்து நாளை பின்ன அரசியல் நின்னா எங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த வேலையை கரெக்டா செஞ்சிருன்னு. சாயந்தரம் வேணா ஒரு நூறுரூவா தாரேன்.
கிடைச்சது தண்டனை, இதுல போஸ்டர் வேறையா அடிக்கணும்.
ஏல மண்டையா, நீ வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டும் போது மறந்து கூட தண்டனை கிண்டனைன்னு எதுவும் போட்டுறாதல்ல சரியா? இவங்க வந்து நல்ல சமூக சேவை செய்கிறவங்க, அவங்க ஊரெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிடுவாங்க, உங்கள் நாட்டையும் சுத்தமாக வச்சுக்கிடுவாங்க, நீங்கள் நம்பி ஓட்டு போடலாம் அப்படின்னு எழுதிரு சரியா? அப்போந்தான் எல்லாரும் மக்கள்லாம் எங்களை பார்த்து நம்பி ஓட்டு போடுவாங்க. நீ பாட்டுக்கு என்னத்தையாவது எழுதி விட்றாதல சரியா? அப்புறம் ஒன்று கொண்டு போடுவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கா நல்ல சமூக சேவகிகள் அப்படின்னு போட்டு நெடுவாளி மாலா சிம்ரன் அப்படின்னு பேர் போட்டுரு சரியா?
நம்ம அரசியல நின்று ஜெயிச்சு மந்திரி ஆன உடனே ஆரஞ்சு மண்டையன் தான் நம்மளுக்கு பிஏ. சரி சரி, வாயை பொளந்துக்கிட்டு நிக்காத, எங்களுக்கு நேரம் இல்ல. சரி வா, நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு போவோம். விளக்கமாறு எடுத்து கொடு.
சரி வாங்க போவோம்.
ஏல பஞ்சாயத்து ஆபீஸ்ல நம்ம தலைவர் இல்லைல்ல?
அவர் இல்லக்கா, அவர் தான் வடைய தின்னுட்டு அப்பதே கிளம்பிட்டாரே.
மாலாக்கா, பஞ்சாயத்து தலைவர் ஆபீஸ்ல இல்லையா? ஆபீஸ் சும்மா தான் கிடக்கு. அங்க ஒரு ஃபேன் போட்டு வச்சிருக்காரு, ஒரு டிவி வேற இருக்கு. நம்ம உட்காந்து படம் பார்ப்போமா?
என்ன படம்? புது படமா போடு.
எந்த படமா இருந்தா என்ன டி, கே டிவி, விஜய் சூப்பர், அதுலலாம் நல்ல நல்ல படமா தான் போடுவாங்க. உட்காந்து அதுல பார்ப்போம் சரியா?
ஆ சரி டி, பார்த்துட்டு அப்புறமா வேலையை ஆரம்பிப்போம்.
என்னது படம் பார்க்க போறீங்களா?
ஏமல அதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஏக்கா என்னக்கா இப்படி பண்ணுதீங்க? ஒழுங்கா வேலையை முடிச்சிருங்கக்கா, சாயந்தரத்துக்குள்ள முடிக்கணும். தலைவர் வேற வாரேன் இருக்காரு.
ஏட்டி பாவுண்டி ஆரஞ்சு மண்டைய, அவனை விட்டுருட்டி, நம்ம வேலையை பார்ப்போம் சரியா? எல்லாம் ஆரஞ்சு மண்டையா, நாங்க போய் வேலையை பார்க்கோம். நீ போய் ஒரு ரெண்டு லிட்டர் ஜூஸ் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
என்னது ரெண்டு லிட்டர் ஜூஸ் பாட்டிலா?
ஆளுக்கு ரெண்டு லிட்டரு. என்ன அத்தை பாட்டி, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
இல்லட்டி, காலையில மட்டும்தான் சாப்பாடு வேலை முடிஞ்சிருக்கு. மத்தியானத்துக்கு இனிமே தான் போய் பார்க்கணும்.
அத்தை பாட்டி, மாலை அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பிள்ளைகள் போயிட்டாங்களா இல்லையா?
அவளுக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாளுகட்டி. நெட்டச்சி வந்தா இவளுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிட்டா. ஐ ஜாலி ஜாலி தண்டனைன்னு பாட்டு பாடிக்கிட்டே போறாளுகட்டி.
எதுக்குமா இந்த பிள்ளைகளுக்கு வேண்டாத வேலை? பேசாம வீட்டுல கிடந்திருக்கலாம்ல. வீட்டுக்கு வீடு போய் எதுக்கு வசூல் பண்ணுதாளுக? இப்ப தேவையா? ஊரெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு அலைய வேண்டியிருக்கு. சும்மா கிடக்க மாட்டேங்காளுகளே. நான் கூட ஏமாந்து போய் துட்டு கொடுத்துட்டேன்க்கா. ஏன்டி வந்து சொன்னாளுகளே தலைவர் பாவம் ஆஸ்பத்திரியில கிடக்காருன்னு. நான் கூட சாயந்தரம் பார்க்க போவோம்னு நினைச்சேன். ஐநூறு ரூபா வேற கொடுத்து விட்டேன்க்கா. அடி அவளுக்கு என்னையும் சேர்த்துதான் ஏமாத்திட்டாளுக. நானுமே ஏமாந்துட்டேன். ஏக்கா துட்டை வாங்கிட்டு போய் ஏமாத்த மாட்டாளுக. திங்கிறதுக்கு ஏதாவது வேணா வாங்கி திம்பாளுக. மத்தபடி இவளுகளை நம்பலாம் நம்ம. ஆனா செஞ்சது தப்பு தானக்கா.
நல்ல தண்டனை கிடைக்கட்டும், அப்பந்தான் இவளுகளுக்கு புத்தி வரும்.
என்ன பாட்டி இப்படி சொல்லுதீங்க? உங்க மருமக பாவம் தண்டனை அனுபவிச்சுட்டு கிடக்கா, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
பிறவு வீட்டில் உள்ளவங்க சொன்னதை கேட்கலன்னா ஊர்ல உள்ளவங்க தான் புத்திமதி சொல்லணும். வேற என்ன செய்ய? தண்டனை நல்லா அனுபவிக்கட்டும். வீட்டில் தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டா, ஊரையாவது சுத்தம் பண்ணிட்டு வரட்டும்.
அத்தை பாட்டி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஊரெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்தோடனே இவளுக்கெல்லாம் திருந்திருவாளுகன்னு கணக்கு போட்டுட்டீங்களோ?
ஏட்டி, அவ திருந்துறாளோ இல்லையோ, ஒரு நாளைக்கு நல்ல கை வலிக்க வேலை செஞ்சுட்டு வரட்டும். அப்பந்தான் வீட்டில் உள்ளவங்க என்ன வேலை செய்தாங்கன்னு அவளுக்கு அந்த அருமை புரியும்.
அத்தை பாட்டி, இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு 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 சேட்டை ஆகாது. மருமக அந்த ரோட்ல கிடந்து குப்பையெல்லாம் அள்ளிட்டு கிடக்கா, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கோ?
மருமவ குப்பையாள்றது எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும்? சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் வேலை செய்ய மாட்டேக்கல. ஆத்த பெற சொல்லி வீடு வீடா போய் துட்டு வசூல் பண்ணலாமா? அது தப்பு தானே. அதனால ஆத்த தண்டனை கொடுத்துருக்கா. தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தானே பிறகு திருந்திருவா.
நம்ம என்னத்த சொல்ல, எல்லாம் ஆண்டவன் போட்ட கணக்கு, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரிதான். லட்சுக்குட்டி, வீட்டுல எல்லா வேலையும் முடிஞ்சுதா? எங்கக்கா வேலை முடிய? இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வேறல்ல. காலையிலே வீட்டை கழுவி விட்டேன், அது காஞ்ச பிறகு அடுத்த வேலையை பார்க்கணும். ஹலோ தோழிகளே, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாட்டி குப்பை எங்க? இன்னும் தோழிகள் எல்லாம் காணோம். இங்க நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்கள எங்க போயிட்டாங்க?
உனக்கு விஷயம் தெரியாதாம்மா? என்ன விஷயம்? எனக்கு ஒண்ணும் தெரியாதே. அவங்க மூணு பேருக்கும் பஞ்சாயத்துல தண்டனை கொடுத்துருக்காவோ. ஊரை சுத்தி பெருக்கிற வேலை கிடைச்சிருக்கு, அதனால போயிருக்காளுங்க. ஐயோ, ஆரஞ்சு மச்சான் வீட்டுல வச்சு சொன்னாரே மூணு பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு. அந்த மூணு பேர் இவங்க தானா? ஆமாட்டி, அவங்க மூணு பேருக்கு தான் தண்டனை கிடைச்சிருக்கு. சரி அது இருக்கட்டும், அன்னைக்கு உன்னைய பிரியாணி அண்டாவை காவல் காக்க சொன்னா நீ எங்க போயிட்ட? பிரியாணி அண்டா கதை என்னாச்சு தெரியுமா? இப்படி செஞ்சிருக்கலாமா நீ? லட்சுமி அக்கா, என் மேல எந்த தப்பும் இல்ல, என் மேல நீங்க கோவப்படாதீங்க. நான் பேசாம உட்காந்து பிரியாணியை தான் காவல் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த உங்க ஊர்ல முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை அலையும்ல, அந்த பொம்பளை வந்துச்சு. முக்காடு போட்டுட்டா ராதாவையே சொல்லுதே. ஆமா ஆமா, அந்த பொம்பளை தான். அவ தான் வந்து என்கிட்ட என்ன சொன்னுச்சு தெரியுமா? ஆரஞ்சு மச்சானுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னுச்சு. அதனால எனக்கு அழுகையா வந்துட்டு நான் அப்படியே போட்டுட்டு ஓடிட்டேன். எனக்கு வேற ஒண்ணும் தெரியாது. என்னது, ஆரஞ்சு மண்டையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு ராதா சொன்னாளா? அவன் நல்லா தானே இருக்கா, ராதா எதுக்கு அப்படி சொன்னா? அதான் எனக்கு ஒண்ணும் தெரியல. நான் ஓடி போய் பார்த்தனா ஆரஞ்சு மச்சான் ஆபீஸ்ல உட்காந்து கணக்கு எழுதிட்டு கிடந்தாரு. இந்த பொம்பளை எதுக்கு சொன்னுச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, வேற எதுவும் எனக்கு தெரியாது. இளிச்சக்கா பாத்தீங்களா, அன்னைக்கு என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு.
ஏட்டி, இந்த பிள்ளை சொன்னதை வச்சு பார்த்தா எனக்கு என்னமோ ஒன்று புரியுது.
அத்தை பாட்டி, உங்களுக்கு புரியுதா? என்ன புரியுது?
ஏட்டி, அன்னைக்கு ராதா அந்த பிள்ளைய விரட்டி விட்டுட்டு நம்ம பிரியாணியில என்னத்தையோ கலந்துருப்பான்னு நினைக்கேன். அது வேற பூனை காக்காலாம் தின்னுக்கிட்டு இருந்துச்சுல. நேத்து பஞ்சாயத்துல வச்சு என்கிட்ட கேட்டாட்டி, நீங்க பூனை நாயெல்லாம் தின்னா என்ன, விரட்டி விட்டுட்டு பிரியாணி தின்றுக்க வேண்டியதானே, இப்படி அநியாயமா திங்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு வேற கேட்டாட்டி. அதையும் இந்த பிள்ளை சொல்றதையும் வச்சு பார்த்தோம்னா ஏதோ ஒன்று நடந்திருக்குல்ல.
அட பாவமே, அப்படியா சொன்னாவா? லட்சுக்குட்டி, தலைவர் ஒரு விஷயம் நேத்து சொன்னாரு, கவனிச்சியா? நான் ஒண்ணு கவனிக்கலையேக்கா. என்ன விஷயம்? ஏட்டி, முக்கியமான விஷயம் கவனிக்கலையாக்கும். தலைவர் பேசும்போது சொன்னார்ல, சேலக்கார பாட்டியும் செல்வியும் நேத்து ஆஸ்பத்திரிக்கு தலைவரை பார்க்க போனாங்கன்னு, அங்க ராதா கிடந்தாலாமே. நான் கவனிக்கலையேக்கா, இது எப்போ?
ஆமாட்டி, என்கிட்டயும் சொன்னா, கஷ்டப்பட்டவளுக்கு தானே வலியும் வேதனையும் புரியும், ஆஸ்பத்திரி அது இதுன்னு சொல்லிட்டு கிடந்தா. அப்போ ஏதோ ஒண்ணு நடந்திருக்குட்டி, நம்மளுக்கு ஆப்பு வைக்க நினைச்சு அவளுக்கு ஆப்பாயிட்டுன்னு நினைக்கேன்.
ஏ கடவுளே, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியலையே. இந்த பிள்ளை என்ன செஞ்சு தொலைச்சான்னு வேற தெரியல. என்னத்த கலந்தாலோ கடைசியில் அவளே ஆஸ்பத்திரிக்கு போய் கடந்திருக்கா. நல்ல வேளை நம்ம அந்த பிரியாணியை திங்கல, பூனையும் காக்காயும் தின்னுச்சு. என்னத்த கலந்திருக்க போறா? அவ புத்திக்கு பேதி மாத்திரையை தான் கலந்திருப்பா. அதனாலதான் பேதி புடிங்கி ஆஸ்பத்திரியில கடந்துட்டு வந்திருக்கா. எங்க அத்தையும் அந்த ராதாக்காவும் சேர்ந்து தான் திட்டம் திட்டமா போடுதாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஆரஞ்சு மச்சானுக்கும் சிம்ரனுக்கும் கல்யாணம் நடக்க விடாம பண்ணணும்னு திட்டத்துக்கு மேல திட்டமா போட்டுட்டு கிடக்காங்க. இதுல ராதாக்கா உங்களுக்கு பிரியாணியில என்னத்தையோ கலந்துருக்காங்க. அதனாலதான் என்னை விரட்டி விட்டுருக்காங்க. பாத்தீங்களா, நான் போன பிறகுதான் இது நடந்திருக்கு. அதுக்கு முன்னால யாரும் கிட்ட வரவே இல்லை. அப்போ ஏதோ திட்டம் போடுதாங்க. ஜாக்கிரதையா இருங்க எல்லாரும். சரிட்டி, நீ வந்து ஓயாம எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு அந்த கிழவி பார்த்து உன்னைய திட்டிர போது. ஜாக்கிரதையா இரு. எங்க அத்தைக்கு ஒரு கூறு கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு ஆடிக்கிட்டு அலையும். நான் போய் அந்த நெடுவாளி அக்காக்கும் சிம்ரன் பிள்ளைக்கும் உதவி செய்ய போறேன். கேட்டி குப்பை, நம்மளாம் போய் உதவி செய்யக்கூடாது. நாங்களாம் உதவி செய்யாம இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோமே, எதுக்குன்னு நினைச்சேன்? உதவி செஞ்சா நம்மளையும் ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க. நான் வெளியூர்காரி தானே, ஊரை விட்டு தள்ளி வச்சா பரவாயில்ல, ஒரு வாரமா ஊருக்கு வெளியே உட்காந்துக்கிட்டேன். இப்ப போய் உதவி செய்ய தான் போறேன்.
இந்த பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கு, பேசாம இந்த பிள்ளை எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கலாம்.
சரி, நான் போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க. பாத்தீங்களாக்கா, இந்த ராதாக்கு வேண்டாத வேலையே என்னெல்லாம் செஞ்சு விட்டுருக்கா. நம்ம எல்லாருக்கும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா என்ன செய்ய?
ஊடு லட்சுக்குட்டி, அவ செஞ்சதுக்கு அவ அனுபவிப்பா. நம்ம வேலையை நம்ம பாப்போம். நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்கல. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பேசாம இருப்போம். ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறிய தெம்பா, எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறிய நண்பா. ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா. நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, உங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. நீங்க என்னடானா ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு வாரீங்க. கூ கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ.
இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில்.
கூ கூ கொக்கர கோகோ. ஏமா இதுக்கு பேர் தான் உங்க ஊர்ல தண்டனையா? பாட்டு கச்சேரி வச்சுக்கிட்டு வாரீங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இவளுக்கு சேட்டையை பார்த்தாலே மனசு லேசாயிருதுப்பா. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
மருமோளே கச்சேரி களை கட்டுதே, பாட்டு சூப்பர் போ.
அத்தக்கிழவி ஒரு மருமவ இங்க ரோட்ல கடந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்க ஓடி வந்து குடு மருமவளே நான் தூக்கேன்னு சொல்லி விளக்க மரம் வாங்கி தூக்க வேண்டாமா? ஆ பாட்டு கச்சேரி நல்லா இருக்காம்ல.
தப்பு செஞ்சவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கும், எனக்கு என்னத்துக்கு தண்டனை? நீ செஞ்ச தப்புக்கு நான் எதுக்கு வந்து தூக்கணும்?
அதுவும் சரிதான். சரி அது கிடக்கட்டும். ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு போய் நல்ல கோழிக்கறியை வாங்கி குழம்பு வச்சுட்டு சோறு பொங்கி சுட சுட ரசம் வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு அழகா கொண்டு வந்துருங்க, மூணு பேருக்கும் சேர்த்து. ஏட்டி நான் வேணா கோழிக்கறி குழம்பு வச்சு கொண்டு வரட்டாட்டி? நான் நல்லா வைப்பேன். வேலையை மூணு பேரும் ஆளாளுக்கு பிரிச்சுக்கோங்க. லட்சுமி அக்கா குழம்பு நல்லா வைப்பீங்கல்ல, குழம்பு வச்சுட்டு சிக்கனை பொரிச்சு நீங்க கொண்டு வந்துருங்க. எங்க அத்தை கிழவி சோறு பொங்கட்டும், இளிச்சக்கா ரசம் நல்லா வைப்பாங்க, அதனால அவங்க ரசம் வச்சிடட்டும். சுட சுட நல்லா கொண்டு வந்துருங்க. வாழை இலைய போட்டு சோறை வச்சு நல்ல இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டணும். நல்ல பெரிய டிஃபன் கேரியர் ஒன்று கடையில் வாடகைக்கு வாங்கி கொண்டு வந்துருங்க. சரியா? நாங்க மூணு பேரும் நல்லா சாப்பிடுவோம். நீங்க மூணு பேரும் பண்ற அலப்பறைய பார்த்தா கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரில இருக்கு, வேலை செய்ய வந்த மாதிரி இல்லையே. விருந்து சாப்பாடு கேட்கீங்க.
எங்களுக்கு தினம் தினம் விருந்துதான்.
தினம் விருந்து தின்னா கடைசியில மருந்து தான் குடிக்கணும். <laughs>